Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு அதிரடியான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்காங்க. ஒரு பக்கம் ஆஃப்லைனில் பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்தோட ப்ரொமோஷன் பயங்கரமாக இருக்குது. லண்டனில் கூலி வேன் பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தோட ஆடை வந்து ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணிட்டு போகுது. மும்பையில் பார்த்தீங்கன்னாக்கா லோக்கல் ட்ரெயினில் கூலி படத்தோட போஸ்டர்ஸ். ஸோ ஆஃப்லைனில் அதுவும் குறிப்பாக நார்த் இந்தியாவில் சன் பிக்சர்ஸ் அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில் இப்போ அமெரிக்காலேருந்து வரக்கூடிய தகவல், நார்த் அமெரிக்காவில் இந்த படம் நாற்பதாயிரம் ப்ளஸ் டிக்கெட் விற்று தீர்ந்திருக்கு. இது அஃபிஷியலாக அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இப்போ அறிவிச்சிருக்காரு. அதே போல் ஆஸ்திரேலியா அண்ட் நியூசிலாந்து சேர்த்து பத்தாயிரம் ப்ளஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னாக்கா சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா மேசிவான ஒரு வசூலை நோக்கி இந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் நகர்ந்துன்னு இருக்குது அப்படின்றது தெளிவாக தெரியுது. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், இப்போ சண்டே அன்னைக்கு, அதாவது முந்தா நேற்று சண்டே அன்னைக்கு கிரிக்கெட்டு நிகழ்ச்சின்னு சொல்லிட்டு அந்த கூலி படத்தோட டீம் ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் கலந்துட்டாங்க. அதில் லோகேஷ் கனகராஜ் சொல்கிறப்ப, இந்த படத்தை வந்து நான் ஃபேன்ஸோட சேர்ந்து என்ஜாய் பண்ணி பார்க்கணும், ரொம்ப ஆவலாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற சீன் எதுனா அந்த இன்ட்ரோல் பிளாக் தான். அதை அவங்க எப்படி ரியாக்ஷன் பண்ண போகிறாங்க ஃபேன்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காத்துன்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சாண்டி மாஸ்டர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் கொரியோகிராஃப் பண்ண பாடல் அந்த சிக்குட்டு சாங்கில் அந்த பாடல் முடியும் போது ரஜினி சார் அவருக்கே உண்டான அந்த பாணியில் ஒரு சிக்னேச்சர் ஒரு ஸ்டெப் ஒன்று போடுவார். அது வந்து ஃபேன்ஸ் எப்படி வந்து என்ஜாய் பண்ண போகிறாங்க நான் பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதே போல் லோகேஷ் கனகராஜோடைய அசோசியேட்ஸ் அவங்களாம் வந்து பேசும்போது நிறையா அந்த ரஜினி சார் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு, இந்த படத்தில் அவங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள், இந்த படத்தை அவங்க ட்ரீட் பண்ண விதம், நாங்கள் மாநகரத்தில் எப்படி வந்து ஒரு சில சீன்ஸ்லாம் வந்து Interlock பண்ணி நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி படத்தை எக்ஸிக்யூட் பண்ணுமோ அதேமாரி சில விஷயங்கள்லாம் இந்த படத்துலையும் நிறையா Interlock சீன்ஸ்லாம் இருக்குது. அது ஒவ்வொன்றா அந்த அந்த முடிச்சு அகழும் போது அது வெளியில் வரும்போது உங்களுக்கு அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும் தேட்டரில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஃபைனலி ஒருத்தர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரஜினி சார் இந்த படத்தில் வந்து ஒரு லாங் மோனோலாக் டைலாக் பேசியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு வரும் அந்த டைலாக்கு. அண்ணாமலைக்கு பிறகு ரஜினி சார் இவ்வளோ பெரிய லென்த்தி டைலாக் பேசினது இந்த படத்தில் தான். ஸோ அது வந்து எங்கே வரும், எந்த இடத்துல ப்ளேஸ் ஆகும் படத்துலன்னு நான் சொல்ல விரும்பல. ஆனால் தேட்டரில் பார்க்கும்போது செமையாக ஒர்க் அவுட் ஆகும், அது செம கூஸ் பம்ப்ஸாகவும் இருக்கும். அதை நான் வந்து ஃபேன்ஸ் எல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்காக நான் ரெடியாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரோட அசோசியேட்லாம் பேசும்போது நமக்கே என்னப்பா பண்ணி வச்சிருக்கீங்க, நிறைய விஷயம் இந்த படத்தில் இருக்கும் போலயே அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் தோணுது. நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருக்கீங்க அப்படின்றத கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.